சவால்களுக்கு பயந்து உன் வாழ்க்கையை விட்டு விடாதே. ஒருவன் தன் தொழிலை இழந்தான், உறவுகளை இழந்தான், ஆன்மீகத்தை இழந்தான், தன்னம்பிக்கை இழந்தான். இறுதியில் தன் வாழ்வையே முடித்து கொள்ளலாம் என முடிவெடுத்தான். அடர்ந்த காட்டுக்குள் வேகமாக ஓடினான். மீண்டும் ஒரு முறை கடைசியாக இறைவனிடம் பேசி பார்க்கலாம் என யோசித்தான். இறைவனிடம் கேட்டான், இறைவா, நான் இன்னும் உயிருடன் இருக்க ஒரு காரணத்தை மட்டும் உன்னால் கூற முடியுமா? வெறும் ஒரே ஒரு காரணம் மட்டும் சொல், நான் உயிரோடு இருக்கிறேன் என்றான். இறைவன் பதிலளித்தார், இந்த காட்டில் தனிமையில் உள்ள உன் அருகில் என்ன இருக்கின்றது என்று கேட்டார். வெறும் புற்களும் உயர்ந்து வளர்ந்த மூங்கில் மரங்களும் மட்டும், அதனால் எனக்கென்ன பயன் என அந்த மனிதன் கேட்டான். நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள் என்று இறைவன் கூறத் தொடங்கினார். நான் இந்த உலகை படைத்த போது வறண்டு கிடந்த பூமியில் ஒரே இடத்தில்தான் இந்த புல் விதைகளையும் மூங்கில் விதைகளையும் விதைத்தேன். முதல் வருடத்தில் புல் விதைகள் முளைந்தன. பூமியெங்கும் பரவி வறண்டு கிடந்த இந்த பூமியை பச்சை பசேல் என்று மாற்றிவிட்டன. ஆனால் மூங்கில் விதைகளோ முளைக்கவில்லை. அவை முளைப்பதற்காக எந்த அறிகுறியும் இருக்கவில்லை. இரண்டாவது வருடமும் பார்த்தேன். புற்கள் இன்னும் வளர்ந்து பெருகி இருந்தன. ஆனால் மூங்கில் விதைகள் அப்படியே இருந்தன. மூன்றாவது வருடம் பார்த்தபொழுது நிலைமை இதுதான். நான்காவது வருடமும் இதே நிலைமைதான். ஆனால் ஐந்தாவது வருடம் பார்த்தபொழுது ஒரு மூங்கில் விதை மட்டும் முளைத்து விட்டு இருந்தது. அதே நேரம் புற்களுடன் ஒப்பிடும் பொழுது அது மிகவும் சிறிய ஒரு செடியாகவே இருந்தது. ஆறாவது வருடம் பார்க்கிறேன், நூறு அடிகளுக்கு மேல் வளர்ந்து மூங்கில் மரங்கள் பூமியெங்கும் வளர்ந்திருந்தன. புற்களை விட பல மடங்கு உயரமாக அவை வளர்ந்திருந்தன. ஐந்து ஆண்டுகளாக மூங்கில் விதைகள் ஏன் காத்திருந்தன? அவை எந்த காலநிலையிலும் சகித்து வாழும் ஆற்றலை ஐந்து வருடங்களாக கற்றுக்கொண்டுள்ளன. மிக உயரமாக வளர தம் வேர்களை பலப்படுத்தி கொண்டுள்ளன. தன்னை போதுமான அளவு பலப்படுத்தி கொண்டதும் முளைக்க ஆரம்பித்துள்ளன. இப்பொழுது எந்த ஒரு பருவநிலை மாற்றத்தையும் தாங்கும் சக்தி அவற்றிற்கு உண்டு. நான் எனது படைப்புகளுக்கு அவற்றால் தாங்க இயலாத எந்த சவாலையும் கொடுப்பதில்லை. நீயும் அப்படித்தான். என்னை பொறுத்தவரையில் நீ இன்னும் முளைக்கவே ஆரம்பிக்கவில்லை. இப்பொழுதுதான் நீ வாழ்வில் ஏற்படும் சிக்கல்களை அறிந்து கொள்கின்றாய். அவை உன் வாழ்வில் ஏற்படுத்தும் சவால்களை பற்றி கற்றுக்கொள்கிறாய். நீ இப்பொழுதுதான் உன் வேர்களை பலப்படுத்தி கொண்டிருக்கிறாய். அதனால் தான் உன் வாழ்க்கையை முடித்து கொள்ள முடிவெடுக்கும் அளவுக்கு துணிச்சல் உனக்கு வந்தது. நீ துணிச்சலாக முடிவெடுக்க வேண்டியது உன் வாழ்க்கையை முடித்து கொள்வதற்காக அல்ல. என்ன பிரச்சனை வந்தாலும் எந்த சவால்களும் முகம் கொடுக்க நேரிட்டாலும் உன் வாழ்வை விட்டு கொடுக்காமல் வாழ்ந்து காட்டுவேன் என்றே நீ துணிச்சலாக முடிவெடுக்க வேண்டும். மூங்கில் மரங்களுக்கோ புற்களைப் போல ஒரு வருடத்தில் முளைத்து பெருக முடியவில்லை. ஆனால் புற்களுக்கோ மூங்கில் மரங்களைப் போல் உயரமாக வளர முடியவில்லை. உன் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிடுவதை நிறுத்து. உனது வாழ்க்கை பயணம் வேறு, அவர்களின் வாழ்க்கை பயணம் வேறு. உன் வாழ்க்கை எனும் சவாலில் நீ வெற்றி அடைவதா அல்லது தோற்று போவதா என்பதை நீதான் முடிவு செய்ய வேண்டும் என இறைவன் கூறி முடித்தான்.
பிறகு அந்த மனிதன் தன்மேல் நம்பிக்கை கொண்டு தன் வாழ்க்கை பயணத்தை மீண்டும் தொடர்ந்தான். இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.